வணக்க நண்பர்களே, நான் உங்கள் அழகுசெல்வி. நேற்று ஒரு பதிவு போட்டிருந்தேன் இல்லையா? அந்த பதிவுக்கு நேற்றையிலேருந்து இந்த நிமிஷம் வர நிறைய எனக்கு ஃபோன் கால் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்க இன்னைக்கு ஃபுல்லாக நான் ஃபோன் தான் பேசியிருக்கேன். அனைத்து கலைஞர்களும் நிறைய கோயில்காரங்களே எனக்கு நிறைய பேர் ஃபோன் போட்டிருக்காங்க. என்ன ஃபோன் போட்டாங்கன்னா, என்னம்மா நீங்கள் பேசுனதெல்லாம் உண்மைதான், இந்த வருஷம் எங்களுக்கு அந்த வில்லுகள்லாம் நிறைய வந்தது, எங்களுக்கு வந்தது அந்த அளவுக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு ஒவ்வொரு நாட்டாமைகளும் ஃபோன் போட்டு என்கிட்ட பேசினாங்க. அதுதான் எங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷம். நான் என்ன சொன்னோம்னா, நீங்கள் ஏன்ட்ட பேசுகிறத விட நீங்கள் ஒவ்வொரு வீடியோக்கெல்லாம் எடுத்து போடுங்க. என்னோட கருத்து அதுதான். ஏன்ட்ட சொல்கிறதுனால இது எந்த பிரயோஜனமும் கிடையாது. நானும் உங்களை போல ஒரு கலைஞர். இந்த கலைஞர்களுக்கு இதை தெரிவிக்கணுங்கிறதுக்காண்டி தான் நான் அந்த வீடியோ போட்டது. எல்லா கலைஞர்களும் வாழணுங்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோ போட்டது. இப்போ எனக்கெல்லாம் தொழில் நிறையா இருக்குங்க. ஆண்டவன் புண்ணியத்தில் எனக்கு தொழில் நிறையா இருக்குது. என் தொழிலுக்கு நான் மட்டும் நான் நல்லா இருந்தேன்னு நான் நினைக்கக்கூடாது இல்லையா? என்னை சுற்றி இருக்க அனைத்து தொழிலாளர்களும் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறதுனால தான் நேற்று நான் அந்த வீடியோ பதிவு போட்டது. இதே மாதிரி ஒவ்வொரு கோயில் நிர்வாகத்தர்களுக்கு தயவு செய்து சொல்கிறேன், நீங்கள் வந்து எல்லாரையும் ஒரே சமமாக நினச்சி தொழில் கொடுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். இதே இந்த வில்லுக்கு நீங்கள் இந்த வருஷம் ஐம்பதாயிரம் கொடுத்து ஆசைப்பட்டு கூட்டு போறீங்க இல்லையா? அடுத்த வருஷம் எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கூட்டி நான் சேர்த்து கொடுங்க, ஆயிரம் ஐம்பத்தி ஒன்றா கொடுங்கன்னு தான் நாங்கள் எங்களுடைய கேள்வியை கேட்போம். இதுக்கு நீங்கள் அனைவரும் ஒற்று. அது மட்டும் இல்லை, ஒரு முக்கியமான ஒரு விஷயம், நம்ம அனைத்து கலைஞர்களுக்காண்டி தான் இன்னைக்கு இந்த வீடியோ நான் பதிவு பண்ணுறேன். தயவு செய்து எனக்கு ஃபோன் போட்டு நீங்கள் பேசுறதுனாலையோ எனக்கு நீங்கள் கமெண்ட் போடுறதுனாலையோ எனக்கு ஷேர் பண்ணி விடுறதுனாலையோ பிரயோஜனம் கிடையாது. அனைத்து கலைஞர்களும் நீங்கள் என்ன முடிவு பண்ணணும்னா, இதில் வந்து உங்கள் ஈகோவில் தயவு செய்து காட்டாதீங்க. இதில் வந்து உங்கள் ஈகோவில் காட்டாதீங்க. நம்ம இதில் எல்லாருமே சரிசமம்னு நினச்சுவாங்க அனைத்து கலைஞர்களும். என்னன்னா, இப்போ நான் நான் தென்காசி மாவட்ட வில்லிசை கலைஞர் தலைவின்னு வைங்களேன், நான் இன்னொரு தலைவர்கிட்ட பேசுறேன்னா நான் ஈகோ பண்ண மாட்டேன். ஃபோன் போட்டு எந்த தலைவர்கிட்டனாலும் பேசுவோம். அனைத்து சங்கமும் ஒன்றா கூடுவோம், எல்லாரும் சேர்ந்து பேசுவோம். ஒரு போராட்டம் பண்ணணுமா சொல்லுங்க, அனைவரும் சேர்ந்து போராட்டம் பண்ணுவோம், அதுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும். ஏங்க, ஒரு கை தட்டினா கண்டிப்பாக ஓசை கிடையாது. எல்லாரும் சேர்ந்து தட்டினா தான் அதுக்கு ஓசை. நான் ஒருத்தி போடுறதுனால, நான் இதை ஷேர் பண்ணி விடுறதுனால எல்லாரும் தெரியப்படுத்த கண் கண்டிப்பான முறையில் தெரியப்படுத்த முடியாது. ஒவ்வொரு கிராமிய கலைஞரும், வில்லுப்பாட்டு கலைஞரும், முளைப்பாரி கலைஞர், கும்மிப்பாட்டு படிக்கிறவங்க, தப்பு மேளம், ஜெண்டா மேளம், நையாண்டி மேளம், ராஜ மேளம், கனியான்கூத்து கலைஞர்கள், கொம்பு தப்பு மேளம் நிறைய இருக்கீங்கங்க. எல்லாரும் வாங்க. எல்லாரும் எங்களுக்கு ஒன்றா நீங்கள் வரமாட்டீங்களா? ஏன் நீ உங்களுக்கு ஒன்றுனா நாங்கள் வரமாட்டோமா? அனைவருக்கும் ஷேர் பண்ணி விடுறது மட்டும் இல்லை, எல்லாரும் ஒரு வீடியோ போடுங்க. ஐம்பதாயிரம் எதுக்கு கொடுக்கீங்க கோயில்காரங்க? மூணு மணி நேரத்துக்கு ஐம்பதாயிரம் நீங்க என்ன அப்படி கதை படிச்சுட்டாங்கன்னு நீங்க ஐம்பதாயிரம் கொடுப்பீங்க? ஒரு ஊர்லயாவது அந்த ஐம்பதாயிரத்துக்கு தக்கன ஒருத்தா வில்லு இருந்துன்னு சொல்லி மன நிறைவோட நான் தாம்பலத்தை கொடுத்தோம்னு ஒரு கோயில் நிர்வாகத்தார் நீங்க சொல்லி காட்டுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்றேன், ஐம்பதாயிரம் கொடுத்தோமா மூணு மணி நேரத்துக்கு வந்ததுக்கு வில்லுப்பாட்டு நல்லா இருந்து நாங்கள் கேட்டோம் அப்படின்னு நீங்க சொல்லி யாராவது போடுங்க, நாங்கள் அதுக்கு ஒத்துக்கொள்வோம். அப்போ அவங்க பெரிய வில்லு தான் அப்படின்னு. வில்லுல பெரிய வில்லு சின்ன வில்லு கிடையவே கிடையாதுங்க. இப்போ புதுசாக படிக்கிறவங்க கூட வில்லுக்காரங்க தான் சொல்லுவாங்க. ஏன் என்ன பாருங்க வில்லுக்காரங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன் என்ன பாரு பெரிய வில்லு அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. வில்லுப்பாட்டு கலைஞர்னா வில்லுப்பாட்டு கலைஞர் தான். இதுல பெரிய வில்லு சின்ன வில்லுலாம் எதுவுமே கிடையாது.
கும்மி பாட்டு பாடுறவங்களும் சும்மா சினிமா பாட்டு பாடுறவங்களும் கும்மி பாட்டு பாடுறவங்களும் நின்று படித்து நீங்கள் எல்லாம் அந்த கமாண்டு போட்டு ஏற்றி விட்டோடனே பெரிய வில்லுக்காரங்களும் இல்லை. எங்களை மாதிரி தாழ்த்தப்பட்டவங்க வந்து சாமியை கும்பிட்டு படிக்கிறவங்களும் சின்ன வில்லும் இல்லை. வில்லுப்பாட்டுக்காரங்கன்னா வில்லுப்பாட்டுக்காரங்க தான். இதுக்கு நீங்கள் முதல்ல இந்த பெரிய வில்லு சின்ன வில்லுன்னு சொல்லுறது முதல்ல நிப்பாட்டுங்க. அது எங்கள் வில்லுப்பாட்டு கலைஞர்களுக்குள்ளே இருக்குது பெரிய வில்லு சின்ன வில்லுன்னு சொல்லுறது. எல்லாரும் சரிசமம் தான். அழகுசெல்வி என்னன்னா அவளுடைய ஸ்டைலில் படிப்பா. இப்போ எங்கள் வில்லு செட்டில் நிறைய அண்ணாவி மாதிரி இருக்காங்க. ஆம்பளை வில்லு இருக்குது, பொம்பளை வில்லு இருக்குது. அவங்கவுங்க ஒரு ஸ்டைலில் படிப்பாங்க. எனக்கு ஒரு வில்ல பிடிக்கும், அவங்க ஒரு ஸ்டைலில் படிப்பாங்க. நான் என்னோட ஸ்டைலு நான் அப்பத்துலேருந்து எப்படி படிக்கணும் இப்போ தான் இப்போ வரைக்கும் நான் அப்படி தான் படிப்பேன். அதை மாதிரி அவங்கவுங்களுக்கு ஒரு ஸ்டைல் இருக்கும். இந்த ஸ்டைலுக்கு தக்கன அவங்க படிப்பாங்க. இதனால் அனைத்து கலைஞர்களும் ஒற்றுமையாக வாங்க. நம்ம ஒற்றுமை தான் ஓங்கும். நான் ஒருத்தி போடுறதுனால இதில் பிரயோஜனமே இல்லை. அனைத்து சங்கமும் முதல்ல ஒன்றா சேரணும். அனைத்து சங்கமும் அண்ணா கிட்ட பேசணுமா, கீழே போகிற அண்ணா கிட்ட பேசணும், நான் பேசுகிறேன். அதுக்காண்டி எங்களுக்கெல்லாம் ஈகோ கிடையாதுங்க. யாரையும் மாதிரி நாங்கள் ஈகோ பண்ணிலாம் ஒருத்தங்கிட்ட இவங்ககிட்ட நம்ம போன் அடிச்சு பேசணுமா, அந்த ஈகோலாம் கண்டிப்பாக எங்கிட்ட கிடையாது. அனைத்து சங்கத்தை யார் யார்கிட்ட பேசணும்னு சொல்லுங்க, நம்பர் தாங்க, நான் பேசுகிறேன். அனைவற்றையும் பேசி ஒற்றுமையாக கூப்பிடுவோம். இதில் வந்து ஈகோ கட்டாதீங்க. அழகுசெல்வி வந்து என்றைக்குமே ஈகோ இல்லை. கெத்து தானா, திமிர் பிடிச்சவ தானா, திமிர் பிடிச்சவங்கள தான் திமிர் பிடிச்சவா. மற்ற எல்லாட்டையும் அழகுசெல்வி பற்றி என்கிட்ட பழகுன்னு கேட்டு பாருங்க, நான் வந்து பச்சை குழந்தை மாதிரி. அதனால எல்லாரும் ஒற்றுமையாக வாங்க. எல்லாருக்கும் வில்லு கிடைக்கணுங்க. எல்லாம் கஷ்டப்படுதாங்க. எத்தனை கலைஞர்கள் கஷ்டப்படுதாங்க தெரியுமா? வில்லு இல்லாமல் அட்வான்ஸ் வாங்கித்தாங்கன்னு எத்தனை பேர் கேட்காங்க தெரியுமா? அதெல்லாம் மனசளவில் எவ்வளோ ஒரு பாதிப்பு பாதிக்கு தெரியுமாங்க அத்தனை கலைஞர்களும். இன்னைக்கு கூட காலையில் ஒரு லேடி பேசுனாங்க, அக்கா வில்லுப்பாட்டுனா நான் அவ்வளோ வில்லு அடித்தேன், வில்லுப்பாட்டு கலைனா வில்லுப்பாட்டு அவ்வளோ தொழில் அடிச்சேன், இப்போ வில்லு இல்லாமல் வீட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி கண்கலங்கி பேசுகிற எவ்வளோ அதுக்கு ஒரு வருத்தமாக இருக்குது தெரியுமா உங்களுக்கு? அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது அனைத்து கலைஞர்களும் கஷ்டப்படும் போது. நிஜமாக சொல்கிறேன், நான் மட்டும் நல்லா இருந்தால் போதாதுங்க, எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைக்கணும். உண்மையை சொல்கிறேன், எனக்குலாம் ரொம்ப ஃபீலாக இருக்குங்க. அது மனசு ரொம்ப வருத்தப்படுது. ஒரு ஒரு கலைஞருக்காக மற்ற எல்லா கலைஞரையும் பெரிய வில்லு சின்ன வில்லு அவங்களுக்கு அவ்வளோ அமௌண்ட் கொடுங்க, அவங்க பெரிய வில்லுன்னு ஏங்க அப்படி நீங்கள் பேசுறீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணுங்க. கோயில் கூட எதுக்கு எல்லாரும் சந்தோஷத்துக்காக கொடுக்கும், அது எல்லாரும் சந்தோஷத்துக்காக கொடுங்க. நிறைய வில்லுப்பாட்டு கலைஞர்கள் புதுசு புதுசாக வந்திருக்காங்க. அவங்களுக்குலாம் ஒரு அழகாக நீங்கள் கொடுங்களேன், கொஞ்சம் வளர்த்து விடுங்களேன் அவங்களையும். எங்களை மாதிரி கலைஞர்கள்லாம் பழைய வில்லு கலைஞர்கள்லாம் இந்த கலையை தூக்கி நிறுத்தாங்கன்னு சொன்னீங்கல்லாங்க. கலையை வந்து இப்போ உயிர் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னாங்கல்ல, அந்த கலை எப்போங்க செத்தது உயிர் கொடுக்கறதுக்கு? எனக்கு அது ஒன்றுமே புரியலையே. பழைய காலத்தில் வில்லுப்பாட்டு படிச்சாங்க தெரியுமா, அதான் வில்லுப்பாட்டு. விடிய விடிய இருந்து படிச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் யாராவது விடிய விடிய இருந்து படிச்சோன்னு சத்தியமாக சொல்லி பாருங்க பார்ப்போம். மூணு மணி நேரம் பத்து மணிக்கு ஆரம்பிச்சா ஒரு மணிக்கு வில்லு முடிச்சு அதுக்கு மேலே ஒரு செகண்ட் கூட படிக்க மாட்டோம்னு நிறைய இடத்துல இறங்கியிருக்காங்க. ஏன் இப்போ ரெண்டு ஒரு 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 மாதத்துக்கு முன்னே தருவையில் மூணு மணி நேரத்துக்கு மேலே படிக்க முடியாதுன்னு கீழே இறங்கி போயிருக்கு. ஃபோன் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க ஒரு அம்மா, திருநங்கை அம்மா, வில்லுப்பாட்டு ஒரு காசு கிடையாது எல்லாரும் சொல்கிறாங்கம்மா, ஆனால் அவங்க மூணு மணி நேரத்துக்கு மேலே படிக்க மாட்டோம்னு வில்லு மேடை விட்டு இறங்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் அதுக்கு தானங்க மரியாதை கொடுக்கீங்க, உழைக்கிறவங்களுக்கு மரியாதை கொடுக்கீங்களாங்க நீங்கள்? எத்தனை கலைஞர்கள் கஷ்டப்படுறாங்க தெரியுமா? இந்த வில்லுப்பாட்டு தொழிலுக்குள்ள நிறைய துட்டை வச்சு உள்ளே வந்து அத்தனை பேரும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
சோறு நிறைய
அதுக்கு நீங்கள் மரியாதை கொடுத்து எங்கள் தொழிலுக்கு மரியாதை கொடுங்க, எங்களுக்கு மரியாதை கொடுங்க.
நானா குடிச்சிட்டு
அது மட்டும் இல்லை, அனைத்து கலைஞரும் ஒன்று கூடி வாங்க, எல்லாரும் ஒற்றுமை காண்போம், வெற்றி காண்போம்.
சொல்லிட மாட்டேன். ஏன் படிச்சுட்டு சோத்தை.
ஜெய்ஹிந்த். நன்றி, வணக்கம்.